கூடினார் உம்மை தன்னோடு, கூடினார் உம்மை தன்னோடு குறிப்பு உடை வேடம் கொண்டு கூடினார் உம்மை தன்னோடு குறிப்புடை வேடம் கொண்டு சூடினார் கங்கையாளை சுவரிடு சடையர் போலும் சூடினார் கங்கையாளை சுவரிடு சடையர் போலும் பாடினார் சாம வேதம் பைம்பொழில் பழனை மேயார் பாடினார் சாம வேதம் பைம்பொழில் பழனை மேயார் ஆடினார் காளி காட ஆலங்காட்டு அடிகளாரே பாடினார் சாமவேதம் பைம்பொழில் பழனமேயாராடினார் காளி காண ஆலங்காட்டு அடிகளாரே. Thiruvembavai பதிமூன்றாவது பாடல். இந்த பதிமூன்றாவது பாடல் அவர்கள் நீராடுகின்ற அந்த பொய்கை எப்படி இருக்கிறது என்று சொன்னால் சிவசக்தி ஸ்வரூபமாக இருக்கிறது என்று மணிவாசகர் பறைசாற்றுகிறார். பைங்குவளை கார்மலரான் செங்கன பைம்போதால், பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் கோரோகேனத்தான் பின்னுமரபத்தான் தங்கள் வலம் கழுவார் வந்தே சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கும் மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடலோரெம்பாவாய். கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பைங்கைய பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடலோர் எம்பாவாய். அந்த நீராடுதல், பிறவித்துயர் நீக்க புனித நீராடுவது ஒரு எளிய முறை. இப்போ மகாமகத்திலும் கும்பமேளாவிலும் லட்சக்கணக்கான மக்கள் நீராடுகிறார்கள். அதுபோக தீர்த்த யாத்திரையிலே அங்கங்கே இருக்கும் ஸ்தலங்களிலே புண்ணிய தீர்த்தங்களிலே புண்ணிய காலங்கள் நீராடுகின்றார். எப்போ ஒருவர் கேட்கிறான், ஏன் சுவாமி இப்படிலாம் சொல்றீங்களே, அப்போ எங்களுக்கு மோட்சம் கிடைக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். ஆக பாவை பெண்கள் இந்த தீர்த்தத்தை எப்படி கண்டார் என்று சொன்னால் இறைவனாக கண்டார். அந்த புண்ணிய நதியை நாம் நீராடுகின்ற பொழுது இறை சுரூபமாக நினைத்து நீராடினால் கண்டிப்பாக முக்தி கிடைக்கும். அப்ப எங்கும் எல்லா இடத்திலும் இறைவனை காணும் மனோபாவம் உடையவர்களுக்கு மட்டுமே மோட்சம் கிடைக்கும். எல்லா ஈயரும்பு எண்பத்தி நாலாயிரம் லட்ச யோனிகள் வழியாக நாம் அப்படி இந்த உலக உயிர்கள் இருக்கிறது, அது வழியாக பிறந்திருக்குது. எல்லாத்திலும் ஈசனுடைய அருள் உண்டு. அதனால்தான் வள்ளல் பெருமான் சொல்வார், எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார் யார் அவர் உளந்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடமடையான் தெரிந்து கொண்டேன் அந்த வித்தகதம் அடுக்கி ஏவல் புரிந்திட என் சிந்தை மிக விளைந்ததாலோ என்பார். ஆக கங்கையிலே நீராடினாலும் காவேரியிலே நீராடினாலும் குமரி தீர்த்தத்தில் குளித்தாலும் சமுத்திரதானம் செய்தாலும் எப்படி செய்தால் பயன் என்று அப்பர் பெருமான் சொல்ற. இதெல்லாம் நீராடிட்டாலே ஒருத்தர் முக்தி கிடைச்சிடாது. அப்ப எப்படி நாம் நீராட வேண்டும்? அந்த நீராடுகிற போது புண்ணிய நதிகளை ஈசனாகவே நாம் பாவிக்க வேண்டும் என்று சொல்கிறார். கங்கை ஆடில் என் காவிரி ஆடில் என் கொங்கு தன் குமரித்துறை ஆடில் என் ஓங்கு மாகடல் ஓக நீராடில் என் எங்கும் ஈசனின்னாதவர்க்கு இல்லையே. உங்க பிரபலமான தேவாரம் இது. கங்கையாடில் என் காவிரி ஆடில் என் கொங்கு தன் குமரித்துறை ஆடில் என் ஓங்கு மாகடல் போக நீராடில் என் எங்கும் ஈசனின் நாதவர்க்கு இல்லையே. அப்ப எதை பார்த்தாலும் ஈசனாக பாவிப்பது. அப்படி நீராடுகின்ற பொழுது அதையும் ஈசனாக பாவிக்க வேண்டும். அப்படி ஈசனை காண்பவர்களுக்கே முக்தி அளிக்கும் என்கிறார் அப்பர் பெருமான். அப்ப அந்த மாம்பழத்துக்கோசரம் இருவர்களும் சண்டை போட்டார்கள். அப்போ உலகத்தை சுற்றி யார் வருகிறாலும் முதல்ல அவர்களுக்குத்தான் மாம்பழம் என்று அம்பாளும் சுவாமி சொல்லிட்டான். விக்னேஸ்வரமூர்த்தி பெருத்த சரீரம், அவரால் இந்த உடம்பை தூக்கிட்டு உலகத்து பூரா சுற்றி வர முடியாது. முருகப்பெருமான் பார்த்தார், உடனே சொன்னதுதான் தாமதம், மயிலில் புறப்பட்டார், அப்படியே சுத்திண்டே வர்றார். அப்ப இவர் கேட்கிறார், உலகம் என்றால் என்ன, அம்மையப்பன் என்றால் என்ன? இப்ப சிவன்கிட்ட கேட்கிறார் விக்னேஸ்வரமூர்த்தி. அவர் சொல்றார், உலகம்தான் அம்மையப்பன், அம்மையப்பன் தான் உலகம். உடனே பார்த்தார், உலகத்திற்கே தாய் தந்தை வளக்கூடிய பார்வதி பரமேஸ்வரனை மூன்று சுற்றி வந்து உலகத்தை சுற்றிதாக பறைசாற்றி அந்த கனியை பெற்றார் என்பது வரலாறு. அப்ப விக்னேஸ்வரமூர்த்தி தான் இந்த இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். விக்னேஸ்வரமூர்த்தி தான் முதல்ல சொல்றார். அதாவது மாதாச்ச பார்வதி தேவி பிதாதேவோ மகேஸ்வரஹா. ஆக அப்பா அம்மா தான் முதல் உலகம். ஞானசம்பந்தர் சொன்ன மாதிரி தான், தாயும் நீயே தந்தை நீயே. அப்படி உலகத்தை சுற்றி வந்து அந்த கனியை பெற்றார். அப்ப முருகப்பெருமான் கதை என்ன ஆகுது, இந்த கதையில கருத்து என்ன? இப்ப இவரு அந்த தாய் தந்தையரே உலகமா பார்த்தார். உலகம் முழுக்க மயிலில் சுத்தி வந்தார்ல, எல்லா பொருளையும் அவர் ஈசனாக கண்டார். இப்படி ஒரு விளக்கம் இருக்கிறது. ஆக இறைவனிடம் உலகை காணும் நெறியை கணபதி உயர்த்தினார். உலகத்திலும் இறைவனை காணலாம் என்பது முருகனை உலகம் வலம் வந்து உணர்த்தச் செய்தார் சுவாமி. அது மாதிரி இந்த பாவை பெண்கள் தாங்கள் நீராடிய பொய்கையை எப்படி கண்டார் என்று சொன்னால் சிவசக்தி ஸ்வரூபமாக கண்டார்கள். எங்கும் இறைவனை காணும் முறையை பின்பற்றியவர்கள் இந்த பாவை பெண்கள். பைங்குவளை கார் மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குருகினத்தால் பின்னும் மரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று போன்றிசைந்த பொங்கும் மடு அந்த திருவண்ணாமலையிலே அந்த மடு எப்படி இருக்கிறதாம்? நீலோத்பல மலர்களும் செந்தாமரை மலர்களும் மலர்ந்திருக்கின்றன. வெண்ணிற பறவைகளெல்லாம் உள்ளன. பாம்புகள் அந்த தண்ணீரிலே நெளிந்து செல்கின்றன. மக்கள் தங்களின் அழுக்குகளை போக்க வருகிறார்கள். இதனாலே இந்த காரணங்களாலே பொங்கும் அந்த மடுவானது எப்படி பார்த்தார்கள் இந்த பெண்கள் என்று சொன்னால், எம்பிராட்டிமான பார்வதியும் சிவபெருமானும் இணைந்து தோன்றும் ஒரு அர்த்தநாரீஸ்வர கோலத்தாக அவர்கள் கண்டுகளித்தார்கள் என்று இந்த பாடல் நமக்கு நினைவுபடுத்துகிறது. ஆக கருமை கலந்த பசுமை நிறம், அதாவது அம்பாளை பச்சை வண்ணத்தை என்று சொல்வார்கள். பச்சையம்மன் என்று திருவண்ணாமலையில் அந்த மாவட்டத்தில் நிறையா உண்டு. சென்னையில் கூட நிறையா பச்சையம்மன் அம்மன் இருக்கிறது. அதாவது பச்சையம்மன் என்று சொன்னால் சியாமள நிறம் உடையவள் தேவி. ஈசனோ எப்படி இருக்கிறானா, தாமரைக்கடனே மேனி உடையவன். ஆக அருகருகே இரு மலர்களும் இருப்பது இந்த பெண்கள் எப்படி பார்க்கிறார்கள்? சக்தியும் சிவனுமாக இணைந்திருப்பதாக இந்த பெண்கள் தங்கள் மனத்திலே நினைக்கிறார்கள். அந்த நீலோத்பல மலரானது தேவியினுடைய குவளைக்கண்களையும் இறைவன் இறைவனின் திருநீலகண்டத்தையும் நினைவுபடுத்துகிறது. ஆக தாமரை மலரானது தேவியின் முகத்தையும் மலர்ந்த முகத்தையும் பெருமானின் பெருமாளின் திருமேனியும் ஒத்திருக்கிறது. ஆக இந்த நீலோத்பலத்தின் மேலிதழ் மட்டும் கொஞ்சம் பசுமையாக இருக்கும், மற்ற இதழ்களெல்லாம் கருநீல மரமாக இருக்கும். ஆகவே இங்கே மணிவாசகர் சொல்றார் ஒரு அடமொழியிலே, பைங்குவளை கார் மலர். அப்ப குவளைய மலர் என்றும் தாமரை போது என்றும் கூறும் இங்க நயம் ஒரு சிந்திக்கத்தக்கது, மகிழ்ச்சிக்குரியது. ஆக பாவை பெண்கள் அப்படி பொழுது புலவதற்கு முன்பே பொய்கைக்கு வந்து விட்டார்கள். சூரியன் இன்னும் வானத்திலே வரவில்லை. அப்ப சூரியன் உதித்த பின்பே தாமரை மலரும், மலர்வதற்கு தயாரென இருக்கும் அரும்பை போது என்று சொல்வார்கள். ஆக குவளை குவியாமல் மலராகவும் தாமரை மலராமல் போதாக இருக்கும். அதிகாலையிலே இந்த பெண்கள் நீராடினார்கள். இன்னொன்னு சொல்றார், அந்த வெண்ணிறமுடைய குறுகுகள், அந்த சின்ன சின்ன அந்த பறவைகள், அது எப்படி இருக்குதுன்றா சிவபெருமான் திருமேனில் பூசிய திருநீற்றை நினைவுபடுத்துகின்றன. அப்படி அம்பாவுடைய கைகளே வளையல் அணிந்திருக்கிறார்கள். அந்த பிராட்டியின் திருக்கை அணிந்த வெண்மையான சங்கு வளையல்களை குறுகுகள் ஒத்திருந்தன. அங்கம் என்பது பிராட்டியின் ஒரு திருக்கைகளை குறித்தது. ஆக நீரில் நெளியும் பாம்புகள் சிவபெருமான் அணிந்துள்ள நாகங்களை இந்த பெண்கள் நினைவுபடுத்தி பார்க்கிறார்கள். அதே நேரத்தில் அவை அம்பாளுடைய தேவின் பின்னலையும் ஒத்துப்போகின்றன. அப்ப உடலிலே பின்னிச் செல்லும் அரவு வடிவிலான குண்டலி சக்தியும் இங்கே இவர்கள் நினைத்து பார்க்கிறார்கள். ஆக மக்கள் தங்களிடம் உள்ள ஆணவம், கன்மம், மாய் என்ற மும்மலை போக்கிக் கொள்ள பிராட்டியும் பெருமானையும் சார்கின்றனர். அதை தான் இங்க சொல்றார். மடுவில் மலம் கழுவருவோர் அச்செய்கையை நிலைப்படுத்தினர். மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்தும் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப. சங்கம் சிலம்பு என்று சொன்னால் சங்கு வளையல்கள் அந்த ஒளி எழுப்புகின்றனவாம். சிலம்பு கலந்தார்ப்பென்ற காலில் அணிந்த சிலம்புகளும் சேர்ந்து இரண்டும் சேர்ந்து ஆரவாரம் செய்ய நீரில் குதித்து பாய்ந்து நீராடிய பொழுது கையில் அணிந்த சங்கு வளையல்கள் கலகல என்ற சத்தத்துடன் ஒலித்தன. காலில் அணிந்த சிலம்புகள் அந்த ஒளியும் சேர்ந்து ஒலிக்கின்றது. கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புணல் பாய்ந்தாடலோர் என்பாவா என்கிறது இந்த பாடல். ஆக மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் தாமரை நிறைந்த பொய்கையிலே இந்த பெண்கள் அழகாக நீராடுகின்றனர். உள்ள பூரிப்பினால் அவளுடைய உடலும் பூரிக்கிறது, கொங்கைகள் பொங்குகின்றன, அதனால் புறனும் நீரும் பொங்குகிறது. ஒரு பொருள் நீரில் மூழ்கும் போது அது இழந்ததாக கருதப்படும் எடை அந்த பொருளில் வெளியேற்றப்பட்ட நீரின் அளவினதாகும். இதைத்தான் ஆர்கிமிடிஸ் தத்துவம் என்றும் சொன்னார். இதே கருத்தைத்தான் மணிவாசகர் கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க என்று குறிப்பிட்டார். ஆக விஞ்ஞான தத்துவத்தை மெஞ்ஞானியாக மணிவாசகர் இந்த பெண்களின் மூலமாக நமக்கு எடுத்துரைத்ததால், ஆக சிவசக்தியின் கண்களை ஒத்திருக்கும் மலர்களை குறிப்பிட்டதால் ஆசான் வடிவில் வந்து அருளும் நயன தீட்சை இங்கே உணர்த்தப்பட்டது. குஞ்சுகளை சிறகால் அணைத்து பாதுகாக்கும் குறுகினம் ஸ்பர்ச தீட்சையை உணர்த்தியது. அரவம் வாசிக தீட்சையை உணர்த்தியது. இவை இந்த பாடலின் உட்பொருத்தாக கருத்தாக என்று சொல்லி இந்த அளவிலே பதிமூன்றாவது பாடல் நிறைவு பெறுகிறது.